ஆத்மாபிரகாஷ் யூடியூப் சேனல் நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒரு வாரமாக நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. சில ஆன்மீக பணிகள் இருக்கிறதுனால, குருநாதருடைய உத்தரவு கிடைக்காதனால நம்ம வீடியோ போடாமல் இருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய இந்த தொகுப்பு என் வாழ்க்கையில் தினம்தோறும் நிறைய அற்புதங்கள் நடக்குங்க. நடக்காமல் போன ஒரு நாளே இல்லை. சில நேரங்களில் சில விஷயங்களை பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லும். சில நேரங்கள் ஐயா அவர்கள் சொல்கிறது, அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகளும் அந்த செயல்களும் அது இன்னும் என்னை பிரமிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். சரியாக சொல்லணும்னா 2019ஆம் வருடம் நடந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். எங்கேயோ கோவை மாவட்டத்தில் எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் இருந்த என்னை இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக தெரிய வச்சவர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள். தினம்தோறும் நிறைய நிறைய பேர் சார் பிரசன்னம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், டைமு கொடுங்க, ஆன்லைனில் பார்ப்பீங்களா, நேரில் பார்க்கலாம், எப்போ பார்க்குறது, தினமும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வியாபாரமாக போயிடும். தினமும் பார்க்குறது, ஆன்லைனில் உட்காந்து பார்க்குறது. மாதத்துக்கு ஒரு முறை வர ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நம்ம சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. அன்னைக்கு நாளில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே சொல்கிறது தான் என்னுடைய வேலை. சம்பவத்துக்கு வருவோம். கோவை மாவட்டத்தில் சாய்பாபா கோவில் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. அது ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாக அந்த கோவில் இருக்குது. நான் அடிக்கடி சாய்பாபா கோவிலுக்கு போகிறது வழக்கம். ஒரு முறை ஆரத்திக்கு போய் 8:30 மணி ஆரத்தி நைட்டு, அந்த ஆரத்தியில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உட்காந்துக்கிட்டு இருக்கும் போகும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகள், பாபாவுடைய அந்த அந்த விக்கிரகம், அவங்க சொல்லக்கூடிய அந்த பஜனை சத்தம், அதை அப்படியே நம்மளை அப்படியே மெய் சிலிர்க்க வச்சுடுங்க. நானும் கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு இருக்கும் போகும்போது எங்கள் வீட்டுக்கு போகிற வழி, அந்த பாதை வந்து என்னுடைய மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு அந்த ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ நேரம் அந்த எண்ண ஓட்டங்கள் வரவே இல்லை. எங்கள் வீட்டுக்கு போகக்கூடிய பாதையில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எனக்கு கண்ணை மூடுறேன். அந்த கண் அந்த அந்த மனத்திரையில் வந்துக்கிட்டே இருக்குது, ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னால் வந்து அந்த கோவிலை விட்டு எந்திரிச்சு வா, வந்து என்னை பாரு, வந்து என்னை பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போது இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஆடியோ கேட்டுட்ருக்கீங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே மன குழப்பங்கள் ஜாஸ்தி நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை போனீங்கன்னா அந்த வேலை இன்றைக்கி நடக்காமல் இன்னொரு நாள் நடக்கக்கூடிய ஒரு சூழலாகவே இருக்கும். ஒன்றும் இல்லை, நீர் ஆகாரங்கள், அது இல்லாமல் சத்து உணவுகள், அப்புறம் வந்து மாவு தன்மை, மாவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு யாராவது இன்றைக்கி சொல்லுவாங்க. இந்த காணொலி பார்க்க போகும்போது நீங்கள் கேள்விப்படுவீங்க, இல்லை நீங்களே அதை சாப்பிடக்கூடிய சூழல் ஏற்படும்.
என்றைக்குமே டீ காஃபி அதிகமாக குடிக்காதவங்க இன்றைக்கி டீ காஃபி அதிகமாக குடிப்பீங்க. ஏன் இடையில இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ஐயா இந்த ஆடியோ பேசிகிட்டு இருக்கும்போது இதை சொல்ல சொல்கிறார், அதனால தான் சொல்கிறேன். மறுபடியும் நம்ம வருவோம், இந்த நிகழ்வுக்கு வருவோம். அந்த கோவிலுக்குள்ளே வந்து எந்திரிச்சு வெளியே போ, வெளியே போ, வெளியே போன்னு அந்த தாட் வந்துக்கிட்டே இருக்குங்க. சம்மந்தம் இல்லாமல் எங்கள் வீட்டு ரோடு, அந்த ரோடு வழியாக எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு மொத்தம் 2 ரோடு இருக்குது. அந்த ரோடு வழியாக போகிறத நான் தவிர்த்துருவேன். என்ன காரணம்னா அது கொஞ்சம் குறுகலாக இருக்கும்ன்ட்டு. அந்த ரோட்டுக்குள்ளே வா, அந்த ரோட்டுக்குள்ளே வா, வா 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 வான்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. இனி ஒரு 5 நிமிஷத்தில் பாபாவுடைய ஆரத்தி முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னை தாண்டி ஒருத்தர் போகிறாரு. என்னை தாண்டி ஒருத்தர் ஃபோனை கத்திக்கிட்டே போகிறார் வெளியே. அவர் ஃபோன் வந்துருக்கு போகிற கத்திக்கிட்டே போயிட்டுருக்கு. இப்போ இரு நான் வந்துடுறேன், நான் இந்த கோவிலில் நான் பஜனை எல்லாம் முக்கியமாக நான் வந்துடுறேன், அதே இடத்துல நில்லு, வந்துடுறேன், அதே இடத்துல நில்லுன்னு ஒருத்தர் அவர்கிட்ட அந்த ஃபோனில் வந்தவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம், எப்போதுமே நம்மளை சுற்றி நிறைய நிகழ்வுகள் நம்மளுக்கோசரமே அந்த செய்தி கொண்டு வந்து வைப்பாங்க, நம்ம அதை புரிஞ்சுக்க மாட்டோம். அப்போ தான் தெரியுது, ஓகே குருநாதர் இன்னொருத்தர் மூலியமாக நம்மளுக்கு உணர்த்துறார். அவர் பேசிகிட்டு இருக்காருன்னு ஆன்மீகத்தில் அப்படி எடுத்துக்கக்கூடாது. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. நம்மளுக்கான செய்திகள் இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு மூலியமாக யாராவது ஒருத்தங்க போஸ்ட்மேன் மாதிரியே நம்மளுக்கு கொண்டு வருவாங்க. அதை அனுபவித்து பார்த்தா தான் அதோடைய ருசியும், அந்த அனுபவித்து பார்த்தா தான் அந்த ஆற்றலுடைய தன்மையும் உணர முடியும். நான் எந்திரிச்சு போயிட்டேன். போயிட்டு இந்த டோக்கன் கொடுக்குறேன், என்ன நீ பூஜை முடிக்காமல் போகிறீங்க, பிரசாதம் கொடுப்பாங்களே வாங்கிட்டு போங்க அப்படின்னு. இல்லை இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கன்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறேன். போகும்போது கரெக்டாக போலீஸ்கார் பிடிச்சி நிப்பாட்டி வச்சிட்டார். அந்த பாபா கோயிலேருந்து வெளியே வந்தோடனே சிக்னலுங்க, லைசன்ஸ் எடு அப்படின்னு எல்லாத்தையும் காட்டுறேன். காமிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தமே இல்லை, எல்லாமே சரியாக இருக்குது, ஒரு 10 நிமிஷம் நில்லுன்றார். என்னடா இது, அப்படியே மனதுக்குள்ளே அப்படியே எண்ணம் ஓடிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு மறுபடியும் அவர் விடுறாரு, நீங்கள் கிளம்புங்க தம்பி அப்படின்னு கிளம்புறாரு. ஏன் நிற்க சொன்னார், எதுக்கு நிற்க சொன்னார்னே தெரியல. நான் மறுபடியும் அங்கேருந்து எங்கள் வீட்டு வழியாக அந்த வீட்டு வழியாக போகிறேன். போகும்போது அப்போ தான் ஒரு வண்டி பஞ்சராகி, பெரிய வெஹிக்கிள் பஞ்சராகி அந்த வண்டி வந்து ரெடி பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு வராங்க. ஃபுல்லாக பின்னாடி டிராஃபிக். அப்போ போலீஸ்கார் ஏன் நிப்பாட்டினார், அந்த நிகழ்வு 10 நிமிஷம் எதுக்காக நிப்பாட்டப்பட்டுச்சுன்னா, நான் அங்கே போக போகிறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல டிராஃபிக்காக இருக்குது, நான் போகும்போது இந்த நிகழ்வுகள் எனக்கு தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வேறு ரோடு வழியாக போய் எங்கள் இன்னொரு ரோட்டு வழியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த பஞ்சர் நிகழ்வில் ஏற்கனவே இந்த குருநாதர் வந்து பாருங்கள், அந்த போலீஸ்கார் மூலியமாக நிப்பாட்டி வச்சுருக்கார். அப்புறம் அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த இடத்துக்கு போக போகங்க ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு வயதான ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். நான் ஒரு பக்கத்தில் போகிறேன், பக்கத்தில் போகிறேன், பக்கத்தில் பக்கத்தில் போகிறேன், என்னை கண்டுக்கவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது உணவு வேணுமா அப்படின்னு கேட்குறேன்.
உங்களுக்கு ஏதாவது உணவு வேணுமா அப்படின்னு கேட்குறேன். நம்மளுக்கு நம்ம பாபா கோயிலில் உட்காந்துருக்கும்போது நம்ம மனத்திரையில் வந்துட்டு இருக்கிறது இதே உருவம் எப்படி இங்கே உட்காந்துருக்கிற நம்மளுடைய எண்ணத்தில் எப்படி வராரு? அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு டீ வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்றாரு. நான் போய் டீ வாங்கிட்டு வரேன், அவர் அந்த இடத்துல இல்லை. இருந்தாலும் அந்த இடத்துல டீயை ஊற்றி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு நான் போனேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் எனக்கு தெரிய வந்தது, ஐயா கிட்ட சொல்ல போகும்போது தெரிய வந்தது, நம்மளை சுற்றியும் சித்தர்கள் உலா வந்து கொண்டு இருக்காங்க. மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவங்க, மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவம். நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா குடும்பத்தில் என்னோட நெருங்கி பழகிற நண்பர்களுக்கு தெரியும். ஒரு முறை பிரியாணி வந்து ஒருத்தருக்கு நான் வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்து திரும்பி பார்த்தா ஆளே இல்லை. நம்ம குழுவிலேயே இந்த நம்ம சேனல்லையே பார்த்துட்டு இருக்க ஒரு நண்பர் ஒரு போன மாதம் ஃபோன் பண்ணி நம்ம வகுப்புக்காக பிரார்த்தனை பண்ண சொன்ன சில நண்பர்கள், அதில் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு, ஐயா ஒருத்தர் என்கிட்ட வந்து காசு கேட்டார், நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திரும்புகிறேன் ஆளை காணன்றார். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாருக்கும் நடக்கும். அந்த பாபா கோவிலில் அந்த மனத்திரையில் வந்த அந்த உருவத்தை நான் நேரில் பார்க்குறேன். இன்றைக்கும் பார்க்கும் போது அந்த காட்சிகளை நம்ம நான் ஓட்டி பார்த்துட்டே தான் அவங்க கூட பேசிகிட்ருக்கேன். அப்போது சித்தர்கள் நம்மளை சுற்றி பல நேரங்களில் பல விஷயங்களில் வியாபித்து இருக்காங்கன்னு சொல்கிறது தான் இந்த தொகுப்பு மூலிமா நான் சொல்ல வரேன். அனுபவங்கள் என்றைக்குமே சிறந்த ஆசானுங்க, சிறந்த ஆசான் நம்மளுடைய அனுபவம் தான். இது என்னுடைய அனுபவம் சொல்லக்கூடிய இந்த சித்தர்கள் தேடலில் சித்தர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எத்தனையோ சித்தர்கள் தான் நம்மளை தேடி நம்மளுக்கோசரம் அந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய சித்தர்களை என்றைக்கும் மறவாத ஒரு நிலை வேணும்னு சொல்கிறது தான் இந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். இது என்னுடைய மனதுக்கும் எனக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். வர ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நம்முடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. அன்னைக்கு பிரசன்னம் ஜாதகமும் பார்க்கப்படும். அன்னைக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம். நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்கள், பேசுவோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கூகுள் மீட் என்கின்ற ஒரு இணையதளம் மூலியமாக உங்கள் கூட பேச நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வணக்கம். குருவே சரணம்.